சென்னையில் கடந்த 4 மாதங்களில் மட்டும் தங்கத்தின் விலை கிராமுக்கு 1000 ரூபாயும் சவரனுக்கு 8000 ரூபாய்க்கும் மேலும் உயர்ந்துள்ளது.
ஆபரண தங்கத்தின் விலை கடந்த 6 மாதங்களாக ஏற்றம் இறக்கமாக காணப்பட்டாலும் சிறிய இடைவேளைகளில் அதன் விலை உயர்ந்து வந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி 1 கிராம் தங்கம் சரியாக 7000 ரூபாயை தொட்டிருந்தது. பின்னர் படிப்படியாக உயர்ந்து வந்த தங்கம் விலை 2024 அக்டோபர் 7ஆம் தேதி 7100 ரூபாயாகவும் அக்டோபர் 31ஆம் தேதி 7455 ரூபாயையும் எட்டியது. நவம்பரில் தங்கம் சற்று குறைந்து 16ஆம் தேதி கிராம் 6935 ரூபாயாக இருந்தது. ஆனால் சில நாட்களிலேயே மீண்டும் உயரத் தொடங்கிய மஞ்சள் உலோகத்தின் விலை 7150 ரூபாயாக பதிவானது. கடந்த ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி 7040 ரூபாயாக இருந்த விலை மெல்ல உயரத் தொடங்கி 2025 புத்தாண்டு தினத்தில் 7150 ரூபாயாக பதிவானது. பின்னர் ஜனவரி 18ஆம் தேதி 1 கிராம் 7435 ரூபாயாகவும் 31ஆம் தேதி 7730 ரூபாயாகவும் புதிய உச்சம் அடைந்தது. இந்த மாதம் 1ஆம் தேதி 1 கிராம் தங்கம் 7745 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் அடுத்த 10 நாட்களிலேயே இன்று 8000 ரூபாயை கடந்துள்ளது. கடந்த 4 மாதங்களில் மட்டும் தங்கம் சவரனுக்கு 8480 ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த 10 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 2520 ரூபாய் அதிகரித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.